எங்களிடம் Sun Direct, Airtel, Tata Sky, Dish TV மற்றும் வீடியோகான் DTH full செட்டாகவும், Sun Direct, Airtel, Tata Sky, Dish TV மற்றும் வீடியோகான் DTH box மற்றும் இன்டர்நெட் மட்டும் பயன்படுத்தி பார்க்கக்கூடிய வகையில் ஸ்டிக் மற்றும் பாக்ஸ் அவைலபிள். இதில் உங்களுக்கு Jio TV, local TV, Ilangai channels அனைத்தும் கிடைக்கும். இந்த பொருட்கள் அனைத்தும் மிக குறைந்த விலையில் tamildth.com மற்றும் இந்த மொபைல் நம்பரில் கான்டாக்ட் பண்ணீங்கன்னா எங்ககிட்ட நீங்க வாங்கிக்கலாம்.
தமிழ் பேசும் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் நீங்கள் செட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் போடக்கூடிய அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு கம்பல்சரி நோட்டிஃபிகேஷனில் வந்து. நீங்கள் இன்னும் தமிழ் DTH WhatsApp குரூப்பில் ஜாயின் பண்ணலையா? இமிடியேட்டாக ஜாயின் பண்ணிக்கோங்க. இது போல தகவல்கள் உங்களுக்கு உடனடியாக அனுப்பி வைக்கப்படும். நாங்கள் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைப்போம். இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தந்திருக்கேன். ஸோ அந்த லிங்கை கிளிக் பண்ணி டேரெக்டாக எங்களோட வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த jio dth பற்றி ஏற்கனவே நம்ம வீடியோ மேக் பண்ணியிருக்கோம். அதாவது இது DTH தொழில்நுட்பத்தை தாண்டி என்ன ஒரு தொழில்நுட்பத்தில் வரப்போகுது, இதுக்கு மந்த்லி எவ்வளோ ரீசார்ஜ் வருது, இது எப்படி நம்ம பார்க்குறது அப்படின்ற முழு விதமான தகவல்களோட ஒரு வீடியோ பண்ணியிருக்கோம். அந்த வீடியோவை 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட பார்வையாளர்கள் பார்த்துருக்காங்க. ஸோ அந்த வீடியோ நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தந்திருக்கேன். ஸோ கண்டிப்பாக கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா சேனல் லிஸ்ட் மட்டும்தான் பார்க்க போகிறோம்.
ஃபர்ஸ்ட்டு jio டிவியில் வரக்கூடிய HD சேனல்ஸை பார்க்கலாம். Stars Plus HD, Zee TV HD, Colors HD, Sony Set HD, Un TV HD, Sony Sab HD, Zee Cinema HD, Star Gold HD, Un Pictures HD, Sony Max HD, Star Sports 1 HD, Star Sports 2 HD, Star Sports Hindi 1 HD, Sony 10 1 HD, Sony 6 HD, Star Sports Select 1 HD, Star Sports Select 2 HD, AXN HD, Star World Premier HD, Star World HD, Zee Cafe HD, Colors Infinity HD, Star Movies HD, Sony Pix HD, Zee Studio HD, MN Plus HD, Star Movies Select HD, Nick HD Plus, Discovery HD World, History TV 18 HD, National Geographic Channel HD, Nat Geo Wild HD, Fox Life HD, TLC HD World, Travel XP HD, CNBC TV 18 Prime HD, Zee Marathi HD, Colors Marathi HD, Star Parivaar HD, Zee Talkies HD, Zee Bangla HD, Colors Bangla HD, Star Jalsa HD, Star Jalsha Movies HD, Sun TV HD, Vijay TV HD, KTV HD, Sun Music HD, Gemini TV HD, Star Maa HD, ETV HD, Mahavir Manorama HD, Asianet HD, Surya HD, Colors Kannada HD, Udaya HD, Animal Planet HD World, Star Bharat HD. அடுத்ததாக jio DTHல வரக்கூடிய என்டர்டைன்மெண்ட் சேனல்ஸை பார்க்கலாம். Star Plus, Zee TV, Colors and HD, Sony TV, Sony Sab, Bin Das, Star Utsav, Zee Anmol, Dangal, Big Magic, DD National, DD India, Sony Pal, Topper, AXN, Star World, GCAF, Colors Infinity, Comedy Central, Star Bharat, Rishte, Sony Max, Zee Cinema, Star Gold, UTV Movies, How Cinema, Cinema TV, UTV Action, D2H Movies, Evergreen Classic, Zee Classic, Entertain, Movies OK, B4U Music, Maha Movie and Pictures, G Action, Rishte Cineflix, Sony Max 2, Star Movies, Sony Pix, HBO, Zee Studio, Romato Now, WB, Movies Now, Star Utsav Movies, MTV, B4U Music, 9XM, Zing, 9X Jalwa, V3, Music India, Sony Mix, Zoom, VH1, 9XO, GETC Bollywood. அடுத்ததா இந்த டிடிஹெச்சில் வரக்கூடிய மூவி சேனல்ஸை பார்க்கலாம். Sony Max, Star Gold, UTV Movies, How Cinema, Cinema TV, UTV Action, D2H Movies, Evergreen Classic, Zee Classic, Entertain, Movies OK, B4U Movies, Maha Movie and Pictures. அடுத்ததாக Zee Action, Rishte Cineflix, Sony Max 2, Star Movies, Sony Pix, HBO, Zee Studio, Romato Now, WB, Movies Now, Star Utsav Movies. அடுத்ததாக இந்த டிடிஹெச்சில் வரக்கூடிய kids channels: Cartoon Network, Hungama, Disney Channel, Nick Pogo, Nickelodeon, Baby TV, Nick Junior, Nickelodeon, Disney Junior, Discovery Kids. So kids channel மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாங்குவேஜ் மாற்றுற மாதிரி வரும். கிட்டத்தட்ட 8 லாங்குவேஜில் இந்த கிட்ஸ் சேனல் மட்டும் நீங்கள் பார்த்துக்கலாம். அடுத்ததாக இந்த டிடிஹெச்சில் வரக்கூடிய sport channels: Star Sports 2, Star Sports Hindi 1, D Sports, Sony 10 1, Sony 10 2, Sony 10 3, Sony 6, Sony ESPN, DD Sports, Star Sports Select 1, Star Sports Select 2, Star Sports First. அடுத்ததாக jio DTHல வரக்கூடிய music channels: MTV, B4U Music, 9XM, Zing, 9X Jalwa, V Must 3, Music India, Sony Mix, Zoom, VH1, 9XO, GETC Bollywood. அடுத்ததாக jio DTHல வரக்கூடிய infotainment channels: Discovery Channel, Discovery TV 18, Nat Geo Channel, Animal Planet, Discovery Science, Nat Geo Wild, Discovery Turbo, Sony BBC Earth, Care World, DD Kisan, DD Bharati. அடுத்ததாக jio DTHல வரக்கூடிய life style channels: NT1, Rose TV, Home Shop 18, Shop CJ, Gemporia, Food Living Food, Nat Geo People, Fox Life, FY1 TV 18, TLC, Epic, NDTV Good Times, Discovery Jeet.
D2H Darshan, Aastha, Shankar, Satsang, Abhinat, Vani, Divya, Peace of Mind, God TV, 2H Sashta, Mahaveera TV, Divyavani.
Jio DTHல வரக்கூடிய தமிழ் சேனல்ஸை பார்க்கலாம். Captain TV, Jaya TV, Kalaignar TV, Makkal, Mega TV, Peppers TV, Polimer TV, Puthuyugam TV, Raj TV, Star Vijay, Super TV, Sun TV, Vasanth TV, Vendhar TV, Zee Tamil, MK TV மற்றும் MK groups எல்லாமே உங்களுக்கு வரும். அடுத்ததாக இந்த DTHல இருக்கக்கூடிய kids channels Tamil, Cartoon Network, Chithiram, Chutti TV, Discovery Kids, Disney Channel, Disney Junior, Disney HD, Hungama TV, Nickelodeon India, Pogo இதெல்லாமே தமிழ் உங்களுக்கு வரும். அடுத்ததாக இதில் வரக்கூடிய காமெடி சேனல்ஸ் ஆதித்யா, சிரிப்பொலி ரெண்டு சேனல் உங்களுக்கு காமெடி சேனல் வருது. அடுத்ததாக jio DTHல வரக்கூடிய music channels Jaya Max, Isaiaruvi, Mega Music, Raj Music, Sun Music இந்த மாதிரி சேனல்ஸ் வருது உங்களுக்கு. அடுத்ததாக இதில் வரக்கூடிய டிவோஷனல் சேனல்ஸ், அதாவது பக்தி channels, Sri Sankara TV, Angel TV அப்படின்னு ரெண்டு சேனல் உங்களுக்கு வருது. அடுத்ததாக இதில் வரக்கூடிய movie channel Jaya Movies, KTV, Mega 24, Star Vijay, Hits, Sun Action அப்படின்னு மொத்தமாக 5 சேனல் உங்களுக்கு மூவி சேனல் வருது தமிழில் மட்டும். jio DTHல இருக்கக்கூடிய இன்ஃபோடைன்மெண்ட் சேனல்ஸ் இதை நம்ம பார்க்கலாம். Discovery channel Tamil, already Discovery வந்து டேரெக்டாக தமிழ்லேயே வருது. அடுத்ததாக ஃபாக்ஸ் ட்ராவலர், இந்த சேனல் பார்த்திங்கன்னா வேறு லாங்குவேஜில் தான் ஓடும். ஆனால் நீங்கள் ரிமோட்டில் இருக்க லாங்குவேஜ் பட்டன் அழுத்தி நீங்கள் ஆடியோ ஃபீட் தமிழுக்கு மாற்றிக்கலாம். அதே மாதிரி ஹிஸ்ட்ரி TV 18 audio feet தமிழுக்கு மாற்றிக்கலாம். நேட் jio வைல்டு ஆடியோ ஃபீட் தமிழுக்கு மாற்றிக்கலாம். நேஷனல் ஜியோகிராஃபிக் சேனல் இதையும் நீங்கள் தமிழில் மாற்றிக்கலாம். அடுத்ததாக இந்த DTHல வரக்கூடிய Tamil HD channels Sun TV HD, KTV HD, Sun Music HD, Star Vijay HD அப்படின்ற மாதிரி 4 சேனல் உங்களுக்கு வருது. அடுத்ததாக இந்த jio DTHல வரக்கூடிய Tamil news channel list, Captain News, Lotus News, Puthiya Thalaimurai, Raj News, Kalaignar Seithigal, Sun News, Thanthi TV இந்த மாதிரி மொத்தமாக இத்தனை வகையான சேனல்ஸ் jio DTHல உங்களுக்கு கிடைக்குதுங்க.